ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு கோலம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. பின்னணியில் ஒரு அழகான அருமையான ஒரு முருகர் பாட்டும் கேட்டுக்கிட்டே பார்க்க போகிறீங்க. பார்க்கலாம் வாங்க.
தமிழ்கனியே போற்றி, செந்தில் வாழ்மணியே போற்றி, கந்தா நின் பாதம் போற்றி, கடைக்கண்ணால் பார்ப்பாய் போற்றி, சிந்தையில் புகுந்து நித்தம் செழித்திட வைப்பாய் போற்றி, இந்த நல்வேளை வந்து இன்னருள் செய்வாய் போற்றி, ஊழ்வினை அறுப்பாய் போற்றி, உபர்கோன் மகனே போற்றி, ஆழ்கடல் துயிலும் அண்ணல் மாமருகா போற்றி, வாழ்த்துயர் அணுகா வண்ணம் பார்த்தருள் புரிவாய் போற்றி, ஏழ்தலம் புகழும் எட்டுக்குடியனாய் போற்றி போற்றி, கை நிறைய செல்வம் தந்து கவலையை தீர்ப்பாய் போற்றி, மை விழி தெய்வ யானை மணமகிழ் மலரே போற்றி, செய்வினையறுப்பாய் போற்றி, சிறந்திட அருள்வாய் போற்றி, மெய் விழி நிற்பாய் போற்றி, மேன்மை தா போற்றி போற்றி, உமையை பேச வைத்த உத்தமர் செல்வா போற்றி, உத்தமர் நாடுகின்ற உமையவள் புதல்வா போற்றி, சத்திய நெறியாய் நிற்கும் சண்முகமணியே போற்றி, நத்திடும் வணிகர் தம்மை நாளும் வாழ்விப்பாய் போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.